வணக்கம். உலக அளவில் மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகள். இதில் வந்து பணக்கார நாடுகளும் இருக்குது, வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார நிலையில் வளர்ந்து வரக்கூடிய நாடுகள் இருக்குது, ஏழை நாடுகளும் இருக்குது. இதில் பணக்கார நாடுகள் அப்படிங்கிறத எதை வச்சு கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கணக்கில் எடுத்துப்பாங்க. அது போக தேசிய அளவில் தனிநபரினுடைய வருமானம், இதை ரெண்டையும் கணக்கு பண்ணி தான் வந்து அந்த நாடு பணக்கார நாடா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. சமீபத்தில் போபஸ் நிறுவனம் வந்து உலக அளவில் பணக்கார நாடுகளுடைய பட்டியலை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் டாப் டென்னில் இருக்கக்கூடிய நாடுகளில் ஆறு நாடுகள் ஐரோப்பிய கண்டத்தை சேர்ந்தது. அது போக ஆசியாவிலிருந்து மூன்று நாடுகளும் நார்த் அமெரிக்கா, யுனைடெட் ஸ்டேட்ஸும் இதில் வந்து இடம்பெற்றிருக்கு. அது போக முதல் நான்கு இடத்தை வந்து ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் மட்டுமே பிடிச்சிருக்கு. முதல் இடத்துல எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய கண்டத்தை சேர்ந்த luxembourg அப்படிங்கிற ஒரு சின்ன நாடு. இந்த நாட்டில் வந்து ஒரு தனிநபரனுடைய வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்து முந்நூற்றி பன்னெண்டு அமெரிக்க டாலர்கள். இது வந்து ஒரு வருஷத்துக்கு. அப்போ இது வந்து இந்திய ரூபாய்க்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினேழு லட்சத்து பதினாலாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் வருது. அடுத்தது இரண்டாவதாக இருக்கக்கூடிய நாடு வந்து ireland. இங்கே வந்து ஒரு தனிநபருடைய வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அமெரிக்க டாலர்கள். இது வந்து இந்திய ரூபாயில் தொண்ணூத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி நாலு ரூபாய் வரும். மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடியது switzerland, நான்காவதாக இருக்கக்கூடியது norway. அடுத்து ஐந்தாவதாக தான் ஒரு ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடு இடம்பெற்றிருக்கு. அது எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா singapore. இங்கே வந்து ஒரு தனிநபருடைய வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று அமெரிக்க டாலர் ஒரு வருஷத்துக்கு. இது இந்திய ரூபாயில் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய். ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது மீண்டும் ஒரு ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, இது ஐஸ்லாண்டு. இங்கே வந்து எண்பத்தி ஏழு லட்சத்து எண்ணூற்றி எழுபத்தைந்து அமெரிக்க டாலர்கள் ஒரு தனிநபருடைய ஆண்டு வருமானம். ஏழாவது இடத்துல மீண்டும் ஆசிய கண்டத்தை சேர்ந்த ஒரு நாடு இருக்குது, இது வந்து qutar. எட்டாவது இடத்துல தான் வந்து நார்த் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய united states. இங்கே வந்து ஒரு தனிநபருடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்து அறுபத்தி ஆறு அமெரிக்க டாலர். இது வந்து இந்திய ரூபாயில் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது ரூபாய். ஒன்பதாவது இடத்துல மீண்டும் ஒரு ஐரோப்பிய கண்டத்தை சேர்ந்த நாடு, இது வந்து டென்மார்க். பத்தாவது இடத்துல வந்து மாக்கோ. இது வந்து உலக அளவில் டாப் டென் இடத்துல இருக்கக்கூடிய பணக்கார நாடுகள். அப்போ இந்த பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு? இங்கே நம்ம நாட்டில் ஒரு தனிநபர் வருமானம் ஒரு ஆண்டுக்கு ரெண்டாயிரத்து அறநூற்றி எழுபத்தி மூணு அமெரிக்க டாலர். இது வந்து இந்திய ரூபாயில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் வருது ஒரு வருஷத்துக்கு, ஒட்டுமொத்த வருஷத்துக்கும் ஒரு தனிநபருடைய வருமானம். முதல் இடத்துல இருக்கக்கூடிய லக்சம்பர்க்கில் வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடியே பதினேழு லட்சத்து பதினாலாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய் ஒரு தனிநபருடைய வருமானம். அதுவே இந்தியாவில் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் ஒரு வருடத்திற்கு. அப்போ இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஒன்பதாவது இடம். மொத்தமாக உலக அளவில் இருக்கக்கூடிய நாடுகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு. அதில் இந்தியா இருக்கக்கூடிய இடம் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது, அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குது. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.